இன்னைக்கு போட்ட வீடியோவிலேயே ஒரு மெரிட்டான வண்டிங்க. பசங்களுக்கு பார்த்த உடனே பிடிக்கக்கூடிய வண்டி. வண்டி மட்டும் இல்லைங்க, இன்ஜினும் ரொம்ப சூப்பராக இருக்குது. 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் புது வண்டி ஷோரூம் எடுக்க போனால் 10.75 லட்ச ரூபா எடுக்கணும். ஒரு 4 லட்ச ரூபா மிச்சம் முடியுங்க. 7,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேன். 2017 மாடலு, ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டிக்கு நான் உங்களுக்கு வெறும் 20,000 ரூபா கொண்டு வாங்க. மீதி ஃபுல்லாக உங்களுக்கு லோனே நான் பண்ணி கொடுக்குறேன். ஆன் ரோடு 9.75 லட்ச ரூபா நீ கம்பெனி ஆன் ரோடு. வெறும் இந்த வண்டியை 5,70,000 ரூபா தரேங்க. வோல்க்ஸ்வேகன் பசாட் இந்த வண்டி வந்த புதுசில் 37 லட்ச ரூபா டு 40 லட்ச ரூபா ஆன் ரோடு ப்ரைஸுங்க. ஒரு BMW ஆடியெல்லாம் இது பக்கத்தில் நிற்க முடியாது. வெறும் 2,95,000 ரூபா கோட் பண்ணுறோம். வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக உடச்சி பண்ணி தரேன். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம ட்ரிபிள் கார்ஸ் எங்கன்னு சொன்னால் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் ஆர்மேரில் அமைஞ்சிருக்குங்க. ஆர்மேர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க ஆட்டோவில் ராஜமாணிபுரம். நீங்கள் திருச்செந்தூருக்கு நம்ம வழியாக தான் போகணும். நம்ம பெஸ்ட்டான வகையில் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நீங்கள் 14 வகையில் உங்களுக்கு காமிக்கிறோம். வீடியோ பாருங்கள். ஏன்னு சொன்னால் ஒரு வண்டிங்கிறது ஒரு வாகனம், ஒரு வீடு எடுக்கும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எடுப்பீங்க. ஒரு ஸ்கூல் லீவ் விட்டால் பசங்களை கூட்டு வெளியே போகணும், ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு கல்யாணத்துக்கு போகணும் எடுப்பீங்க. எப்படி எடுப்பீங்க? நல்ல வண்டி எடுக்கணும், நல்லபடியாக போய் நிற்கணும்னு நினைப்பீங்க. அந்த வகையில் நம்ம கன்சல்டிங் எப்பவுமே நல்ல வண்டி கொடுத்துட்ருக்கோம், தரமான வண்டி கொடுத்துட்ருக்கோம், லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் கொடுத்துட்ருக்கோம், நம்பிக்கையான வண்டி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு சொன்னால் வண்டிங்கிறது ஒரு உயிரை காப்பாற்றி கொண்டு போகிற ஒரு பொருளுங்க, நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் வண்டி எடுக்கும்போது ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க, வண்டி போய் செக் பண்ணி ஓட்டி பாருங்க, 4 டோருமே லப்பரை உருவி பாருங்க, அடிப்பட்ட வண்டியான்னு பாருங்க, குனிஞ்சு சேஸை பாருங்க, இன்ஜின் ஆயில் லீக்கான்னு பாருங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு காசு சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பீங்க, ஒரு ஆசைப்பட்டு வண்டி எடுக்கணும். அந்த வகையில் நாங்களும் நம்பிக்கையான முறை வண்டி தரணும், அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ தான் இறைவன் எல்லாத்துக்கும் என்ன செய்வான், நல்லபடியாக பண்ணால் இறைவன் மேலும் மேலும் அதுக்குரிய கிருபையை தருவான். அந்த வகையில் பெஸ்ட்டான வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம சேனலை கிளாசிக் தமிழ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்காக ஒரு வண்டி எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டி 14 வண்டி பார்க்க போறோம். ஒரு வண்டியா பாருங்க, பெஸ்ட்டான வண்டியா இருந்தால் உங்க மன திருப்தியா முடிஞ்சா சந்தோஷமா வந்து வாங்கிட்டு போங்க. வந்து வண்டியை பாருங்க. முத முத பார்க்கக்கூடிய வண்டிங்க சவலெட்டு குருசுங்க. சவலெட் குருசு 2010 LTZ top end model, sunroof எல்லாம் வந்துடும். 4 பவர் விண்டோ ஒர்க்கிங், AC cooling நல்லா இருக்கும். டயர் எல்லாமே ஆவரேஜ் ஒரு 60-70% இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். அடிக்கடி டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. விண்ட்ஷீல்டு மட்டும் லைட் கிராக் இருக்குதுங்க. நம்ம இருக்கிறத உண்மையாக சொல்லி கொடுத்துருவோம். 2010 number of owner 3, top end model, insurance கரண்டுங்க. வண்டி இன்டீரியர் பாருங்க, டயரு இன்டீரியர் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. சீட் கவர் எல்லாம் நல்லா நியூவாக இருக்கும், எதுவும் டேமேஜ் இருக்காது. வண்டி அது மாதிரி வண்டி இன்ஜினும் நல்ல சூப்பராக இருக்கும். சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. குரூஸ் கண்ட்ரோல் வண்டி, நல்லா கம்ப்ளீட்டாக இருக்கும் வண்டி, சூப்பராக வச்சுருக்காங்க. ஒரு ஒயிட் கலரில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீட்டு முன்னாடி தோரணை அடிக்கக்கூடிய வண்டி, ஒரு நல்ல தெளிவான வண்டிங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் 2,95,000 ரூபா கோட் பண்ணுறோம். வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக உடச்சு பண்ணி தரேன். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் வண்டியை ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட செக் பண்ணி பாருங்கள், மன திருப்தியாக தான் வாங்கிட்டு போங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி வோல்க்ஸ்வேகன் பசாட். இந்த வண்டி வந்த புதுசில் 37 லட்ச ரூபா டு 40 லட்ச ரூபா ஆன் ரோடு ப்ரைஸுங்க. ஒரு BMW ஆடியெல்லாம் இது பக்கத்தில் நிற்க முடியாது. வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இப்படி ஒரு குவாலிட்டியான வண்டிலையும் ஒரு லோ பட்ஜெட்டில் எல்லா மக்களும் யூஸ் பண்ணணும். வண்டியும் தெளிவாக இருக்குது, இன்ஜினும் தெளிவாக இருக்குது. வரும்போது எந்த கன்சல்டிங் போனாலும் பக்காவாக செக் பண்ணி எடுங்க. 1க்கு 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. உங்கள் மன திருப்தி பிடிச்சா மட்டும் வண்டி எடுங்க. அந்த வகையில் தான் வண்டி கொடுத்துட்ருக்கோம். 2010ங்க வோல்க்ஸ்வேகன் பசாத் 2010, ஒரு டாப் அண்ட் மாடலு. டயர் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்க, க்ளீனாக இருக்குங்க. ஒரு லக்ஸுரியான வண்டி. வண்டி ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும், ஆட்டோமேட்டிக் சீட் கண்ட்ரோல் வந்துடும். வண்டி இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும், சன்ரூஃப் வந்துடும், 4 பவர் விண்டோ வண்டியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸுரியான வண்டி. நம்ம வீட்டுக்கு எப்படி வண்டி எடுக்கிறோமோ அது மாதிரி தான் பார்த்து எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த வகையில் ஒரு தெளிவான வண்டி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். எந்த கன்சல்டிங்கையும் தர மாட்டாங்க. இந்த வண்டிக்கு 4.5 லட்சம் 4.75 லட்சம் கோட் பண்ணுறாங்க. வெறும் 3,60,000 ரூபா. 2010 செகண்ட் ஓனர் பசாது டீசல் வெஹிக்கிளுங்க. கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு. வாங்க வந்து ஓட்டி பாருங்க, பெஸ்ட்டான ரேட் பண்ணி தரேன். நன்றி. இந்த வண்டி 2014ங்க. 2014 ஒரு திருநெல்வேலி லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ஒரு ஒயிட் கலரு வண்டி வந்து ஸ்கோடால ராபிட்டு, ஸ்கோடா ராபிட்டு. வண்டி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது. சஸ்பென்சரு, இன்ஜினு, பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது. ஒரு சொட்டு ரீகம்ப்ரஸர் போக அடிக்காது. பாடி லைனில் நம்ம சுத்தமாக இருக்குது. நீங்களே பாருங்கள், வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி நீங்கள் எடுத்து எந்த ஒர்க்கு பார்க்கறதில்ல. இன்ஜின் ஆயில் மாற்றிட்டு வண்டி நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். இன்ஜின்லாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம வீடியோவில் ஒன்றும் நேரில் ஒன்றும் சொல்ல மாட்டோம். எப்படி நம்ம வண்டி இருக்குதோ அதை தான் வீடியோவில் சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் நம்பி எங்கே லாங்கிலிருந்து நம்மளை தேடி வாரீங்க. உங்கள் வந்த பணம் வீணாகக்கூடாது. அந்த வகையில் தெளிவான வண்டி எடுத்து கொடுத்துட்ருக்காங்க மார்க்கெட்டில். தெளிவான வண்டிங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் மார்க்கெட்டில் ஒரு நல்ல மைலேஜ் வெஹிக்கிள். நீங்கள் ஒரு 20, 22 வரைக்கும் எடுக்கலாம். ஸ்கோடா ராபிட்டில் மைலேஜ் வெஹிக்கிள் இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். மெயின்டெனன்ஸும் நீங்கள் கரெக்டான முறையில் எந்த வண்டியாக எடுத்தாலும் கரெக்ட் டைமில் ஆயில் சேஞ்ச் பண்ணிடுங்க. சிந்தட்டிக் ஆயில் இருக்குது. 10,000 கிலோமீட்டர் வரும். நீங்கள் 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்ட வேணாம். ஒரு 8,000 8,000 ஓட்டும். இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். கூலண்ட் ஆயில் மாற்றிருங்க. இதுதான் நீங்கள் வண்டி எடுத்து முதல்ல செலவழிக்கூடியது. எடுக்க முன்னாடி ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து இன்ஜின் எப்படி இருக்குது, ஆயில் லீக் இருக்குதா, இன்ஜின் ரீகம்ப்ரஸ் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிறங்க. நம்ம வண்டி விற்கணும் 1000 சொல்லுவோம். உங்கள் திருப்திக்கு நீங்கள் ஒரு ஆளை கூட்டு வந்தால் எங்களுக்கு அது திருப்தியாக இருக்கும். வாங்க வண்டி நேரில் பாருங்க. இந்த 2014 பசாது நீங்கள் மார்க்கெட்டில் 4.75 லட்சம் 5 லட்சம் இருக்காங்க. லோக்கல் நம்பரை 4,50,000 ரூபா தரேன். இதுக்கு 4 லட்சம் ரூபாய் உங்களுக்கு லோன் போட்டு தரேங்க. வந்து வண்டி நேரில் பாருங்க, வாங்கிட்டு போங்க.
நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு குட்டி வெஹிக்கிள், ஒரு பார்க்கிங் சரி, ஒரு ஃபேமிலியில் ஒரு சின்ன வீடு கட்டியிருப்பீங்க, கார் பெரிய கார் நிப்பாட்ட முடியாது. அந்த வகையில் உங்களுக்கு வண்டி நல்லா இருந்திருக்கணும், லேட்டஸ்ட் மாடலாகவும் இருக்கணும், வீட்டுக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறதுக்கும் ஒரு நல்ல மைலேஜ் வெஹிக்கிளாக இருக்கணும், ஒரு ஏசிக்கும் சூப்பராக இருக்கும். 2017 இயான் மார்க்கெட்டில் நீங்கள் ஹுண்டாய் கம்பெனி டாப் லெவலில் போயிட்டு இருக்குது. அந்த வகையில் 2017 இயான் செகண்ட் ஓனர், இதுவும் திருநெல்வேலி நம்பர் தாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஒரு ப்ளூ கலரில், ஒரு அட்ராக்ஷன் கலரில், கிலோமீட்டர் 57,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். நீங்கள் மார்க்கெட்டில் 3.25 லட்சம் 3.5 லட்சம் இருக்காங்க. வண்டியை பாருங்கள், நம்மளோட வண்டி எப்போவுமே சுத்தமாக இருக்குங்க. ரீபெயிண்ட் ஆகிருக்காது, சின்ன சின்ன டச்சப் ஆகிருக்கும். ஏன்னா ஓல்டு மாடல் இருக்கும்போது சின்ன சின்ன டச்சப் ஆகிருக்கும். வண்டி ரீபெயிண்ட் ஆகிருக்காது. அப்படி வண்டி நான் எடுக்க மாட்டேன், ரீபெயிண்ட் ஆகிருக்காதுங்க. அந்த வகையில் இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் நீங்கள் 3.25 லட்சம் 3.5 லட்சம் இருக்காங்க. ஒரு 57,000 கிலோமீட்டர், 2 ஓனரு, லோக்கல் நம்பரு, வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்கும். வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப தெளிவான வண்டிங்க. வெறும் 3 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு 2,70,000 ரூபா உங்களுக்கு லோன் போட்டு கொடுக்குறேன். வெறும் 30,000 கொண்டு போங்க. இந்த வண்டி எடுத்து சந்தோஷமாக எடுத்துட்டு போங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸோடைய லொக்கேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய ஏரியா வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் ஆறுமுகநேரி, ஆறுமுகநேரி பக்கத்தில் ராஜமானியபுரம் மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்கு. நீங்கள் அங்கேருந்து திருத்தூர்லேருந்து வரும்போது லெஃப்ட் சைடு இருக்கும், திருச்செந்தூர்லேருந்து தூத்துக்குடி போகும்போது ரைட் சைடு இருக்கும். நம்ம லொக்கேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ராஜமானியபுரத்தில் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க Hyundai i10 Nios 2021, number of owner 3 ஆயிடுச்சுங்க. இப்போ ஏன்னு சொன்னால் ஆர்டிஓ ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும். சிலவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வண்டி எடுத்து பேர் மாற்றாம 10 கை மாற்றி வச்சிருப்பாங்க. சிலவங்க டீசெண்டான பார்ட்டி வச்சிருப்பாங்க, எந்த பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாது, எடுக்கிறவங்க உடனே உடனே பேர் மாற்றிடுவாங்க. அந்த வகையில் வச்சிருந்த பார்ட்டி எல்லாமே குவாலிட்டியான பார்ட்டிங்க. 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் ஹுண்டாய் கம்பெனியில் போய் சர்வீஸ் ரெக்கார்டு ஹிஸ்டரி செக் பண்ணிக்கலாம். வண்டி ஃப்ளட் வண்டி, அடிப்பட்ட வண்டி எதுவுமே கிடையாது. சுத்தமான வண்டி, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்கும். வண்டி மார்க்கெட்டில் இன்னைக்கு 9.75 லட்ச ரூபா. இன்னைக்கு டாப் அண்ட் மாடல் அஸ்ட்ரா இது 9.75 லட்ச ரூபா. வண்டியை பாருங்க. வண்டி கலர் வந்து ரெட் கலரில் ஒரு அட்ராக்ஷனான கலருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நியூ கார் எடுக்க போறீங்கன்னா தயவுசெய்து ஓனர் பார்க்காதீங்க, வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்க. பாருங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரி சீட்டு சூப்பராக இருக்கும். வண்டி சஸ்பென்சரு, டயரு, இன்ஜினு, அவுட்லுக்கு, பாடி எல்லாம் தெளிவாக இருக்கும். வண்டி ஒரு அடிபட்ட வண்டி கிடையாதுங்க, சுத்தமான வண்டி. நீங்கள் ஜெனுவன் கஸ்டமர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் வண்டி பண்ணி வச்சிருக்காங்க. வெறும் 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஆன் ரோடு 9.75 லட்ச ரூபா. நீ கம்பெனி ஆன் ரோடு. வெறும் இந்த வண்டியை 5,70,000 ரூபா தரேங்க. 5 லட்ச ரூபா உங்களுக்கு லோன் போட்டு தரேன். 70,000 ரூபா கையில் கொண்டு போங்க. இந்த வண்டி சந்தோஷமாக எடுத்துட்டு போங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே குவாலிட்டியான வண்டி கொடுக்குறேங்க. ஷோரூம் கண்டிஷன் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் i20ங்க, i20 sports Asta top end model sports middle option வண்டி. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. 2022 சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர், வெறும் 23,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி பாடி லைனு ரொம்ப தெளிவாக இருக்குது. அடியோ டென்டோ ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் ஷோரூம் எடுக்கணும்னா 10.75 லட்ச ரூபா, 11 லட்ச ரூபா வருதுங்க. இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன். ஜஸ்ட் 2 வருஷம் கூட ரோட்டில் ஓடலை. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. அவங்க ஒரு ஃபேமிலிக்கு பெரிய வண்டி எடுக்கிறதுனால அந்த வண்டியை கொடுக்குறாங்க எக்ஸ்சேஞ்சில். வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்குதுங்க.
வண்டி உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும், ABS alloy எல்லாமே ஒன்று வந்துருங்க. சிங்கிள் ஓனருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஒரு லைட் ப்ளூ, நீங்கள் பிளாக் நினச்சிடாதீங்க, ஒரு லைட் மைல்டு ப்ளூ கலரு. வண்டியோட டயர் கண்டிஷன் சரி, வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் 23,000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு புது வண்டி ஓட்டம் ஃபீலிங் இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் புது வண்டி ஷோரூம் எடுக்க போனால் 10.75 லட்ச ரூபா எடுக்கணும். ஒரு 4 லட்ச ரூபா மிச்சம் முடியுங்க. 7,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேன். நீங்கள் கையோட வாங்க, 20,000 ரூபா கொடுத்துட்டு இந்த வண்டிக்கு 7 லட்ச ரூபா உங்களுக்கு லோன் வாங்கி தரேன். எங்களோட பொறுப்பு. ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஃபைனான்ஸ்காரன் ஆள் நீங்கள் ரெடி பண்ணுங்க. நீங்கள் 7 லட்ச ரூபா இல்லை 7.25 லட்சம் வரைக்கும் தரங்கிறான். வாங்க, உங்கள் சிபில் நல்லா இருந்தால் அதையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஜீரோ பேப்பர் முடித்தாலும் அந்த வண்டி வாங்கிட்டு போங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஹை பட்ஜெட் மட்டும் இல்லைங்க, ஏழைகளும் வண்டி ஓட்டணும், எல்லா மக்களும் வண்டி ஓட்டணும். அந்த வகையில் லோ பட்ஜெட் நம்மளுடைய ஷாப்பில் உண்டு. நான் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, 43,000 ரூபாய்க்கு ஒரு சாண்ட்ரோ கொடுத்துருந்தேன் லோ பட்ஜெட்டில். அந்த வகையில் இன்றைக்கி 2007 நம்பர் ஆஃப் ஓனர் 3, 5 வருஷம் உங்களுக்கு ரெக்கார்டு பேப்பர் கரண்ட். இன்றைக்கி பேப்பர் கரண்டாக இருக்கிற வண்டி கிடைக்கிறது கஷ்டம். 5 வருஷம் பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ் 4 மாதம் கரண்டாக இருக்குது. ஒரு டீசல் வைக்கிறேங்க, 4 டயருமே 90% இருக்குது. பாடி லைனும் சுத்தமாக இருக்குது. சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்குங்க ஓல்டு மாடலால. ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஓட்டி பழகும் சரி, ஒரு ஃபேமிலியோட ஒரு லோ பட்ஜெட்டில் எங்கேயும் போகணுமா நம்பி போகலாம். வண்டி நல்லா இருக்குது, இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. டீசல் வெஹிக்கிள் லோ பட்ஜெட்டில் வெறும் 1,20,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நம்ம எப்போவுமே ட்ரிபிள் கார்ஸில் நம்ம ஒரு ரேட்டு சொல்லுவோம். நீங்கள் வாங்க, ஓட்டி பாருங்கள், உங்கள் மனசு திருப்தி ஆச்சுன்னா ரெண்டு ரேட்டு கேளுங்க. எனக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா கண்டிப்பாக வண்டி தருவேன். வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. வெறும் 1,20,000 ரூபாய்க்கு 2007 டீசல் வண்டியை. இப்போ நான் பார்க்கக்கூடிய வண்டிங்க ஃபஜ்ரால ஒரு 4x4 டிரைவிங்க, ஒரு டீசல் வெஹிக்கிள். வண்டி செம குவாலிட்டியாக இருக்குது, பாடி லைன் குவாலிட்டியாக இருக்குது, இன்டீரியரும் டாப்பாக இருக்குது. டயர் எல்லாமே ஆவரேஜாக 80 to 90% இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு வந்த ஃபஜ்ரோ ஒரு நேரத்தில் அமைச்சர்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் யூஸ் பண்ண வண்டின்னு பார்த்தா ஃபஜ்ரோ தான். ஃபஜ்ரோ, எண்டவரு இதை மாதிரி வண்டி யூஸ் பண்ணாங்க. ஒரு லக்ஸரியான வண்டி, வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்குதுங்க. ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது. 2007 நம்பர் ஆஃப் ஓனர் 2 4x4 ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க. வண்டி நீங்களே பாருங்கள், வீடியோவில் எதிரே பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஒரு அரிப்பு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. இன்டீரியரும் பாருங்கள், நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் பிராண்ட் நியூ சீட் கவருங்க, புது சீட் கவர் போட்டிருக்கு. ஏசி கூலிங் நல்லா இருக்கும். ரியர் ஏசி உண்டு. வண்டியில் வந்து 4x4 use பண்ணிக்கலாம், 2x4 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மைலேஜ் ஆவரேஜ் ஒரு 13 to 14 வரைக்கும் நீங்கள் மைலேஜ் எடுக்கலாம். வண்டி நம்ம தெளிவான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட ஒரிஜினல் குவாலிட்டியோட வண்டி இருக்குது. ஒரு ஒரிஜினல் பெயிண்டோட ஒரு 2007 மாடலில் வண்டி இந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னா அந்த அளவுக்கு கஸ்டமர் வச்சுட்டு இருந்திருக்காங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் இன்னைக்கு நல்லா இல்லாத வண்டியை நான் பார்த்துருக்கேங்க. 4 ஓனர், 5 ஓனர், 3 ஓனர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு 5 லட்சம் 5.5 லட்சங்கிறாங்க. ஒரு 4x4 4,70,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஓட்டி பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணி பாருங்க. நம்ம பார்க்குற வண்டிங்க வோல்க்ஸ்வேகனில் போலோவில் ஜிடி வேரியண்ட்டுங்க. ஜிடி வேரியண்ட்டுங்கும் போது டாப் அண்ட் மாடல் 1.6 வரைக்கும் இன்ஜினோட கெப்பாசிட்டி பவர் வந்துடும். ஒரு BMW Audi engine தான் இருக்குது, டிடிஐ இன்ஜின். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. Top end model, high end model வண்டி. டீசல் வைக்கிறேங்க. வண்டி நீங்கள் லைவ்ல பாருங்க, ஒரு சிகப்பு கலரில் வண்டி சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் நியூ சீட் கவருங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டிலையும் சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டயர் ஆவரேஜாக பேக் டயர் ஒரு 60-70% இருக்கும், ஃப்ரண்ட் டயர் ஒரு 50% இருக்குங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு பசங்களுக்கு இன்னைக்கு ஒரு செமையாக இருக்கும் வண்டி. அந்த அளவுக்கு ஒரு சிகப்பு கலரில் ஒரு அட்ராக்ஷனான வண்டி. இன்னைக்கு காலேஜ் பசங்க ரொம்ப லைக் பண்ணுவீங்க. இன்னைக்கு போல வந்து ஸ்விஃப்டோடலாம் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கு. இன்னைக்கு 2012 இன்னைக்கு 2000 ரூபா 3000 வச்சுருக்காங்க. நம்ம இந்த போலோ டீசல் வண்டி சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுறது 5,50,000 ரூபா கோட் பண்ணுறேன். உங்களுக்கு 5 லட்ச ரூபா உங்களுக்கு லோனே நான் வாங்கி தரேன். வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக கொண்டு போய் வண்டி பண்ணி தரேன், வந்து வாங்கிட்டு போங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பார்க்க வேண்டிங்க மாருதி ஏ ஸ்டாருங்க. என்றைக்குமே மெயின்டெனன்ஸ் வகையில் ஒரு ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டின்னு பார்த்தா மாருதியில் நீங்கள் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் வராத வண்டிங்க. ஒரு ஏ ஸ்டாரு 2012 ZXi top end மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஆயிடுச்சு. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ரொம்ப தெளிவான வண்டிங்க. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், வண்டி தெளிவாக இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 60 to 70% இருக்குது. பாடி லைன் சுத்தமாக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே புது சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, சீட் கவர்லாம் புதுசாக இருக்குது. வண்டி இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நைஸாக இருக்குங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆன மாதிரி கூட இருக்காது. வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு எடுத்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல மைலேஜ், ஒரு வண்டி சின்ன பார்க்கிங் பிளேஸுக்கு பெஸ்ட்டான வண்டிங்க. நம்ம மெயின்டெனன்ஸ் ரொம்ப செலவு கம்மியான வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஓட்டுக்குது. இந்த வண்டிக்கு ஒரு 2 லட்ச ரூபா கோட் பண்ணுறேங்க. வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன், வந்து ஓட்டி பாருங்க. நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க டக்சன் கோ. டக்சன் கோ 2017 ஒரு கிரீன் கலரில் ஒரு சின்ன வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டிங்க. மைலேஜ் 53,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. வண்டி 4 டயருமே ஒரு 70-80% இருக்குது. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. இன்ஜின், சஸ்பென்சர், பாடி லுக் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி சூப்பரான வண்டி. நீங்கள் வண்டியை லைனில் பாருங்க, நல்லா இருக்குங்க. சீட்டு கவர் நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும், ஏசி கூலிங் நல்லா இருக்கும். வண்டி அடி கடி டென்ட் ஸ்கிராட்ச் எதுவுமே இருக்காது. 2017 மாடலு, ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டிக்கு நான் உங்களுக்கு வெறும் 20,000 ரூபா கொண்டு வாங்க. மீதி ஃபுல்லாக உங்களுக்கு லோனே நான் பண்ணி கொடுக்குறேன். 2,45,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. 2017 இன்னைக்கு 2.75 லட்சம் 3 லட்சம் வித்துருக்காங்க. அது லோக்கல் நம்பர், தூத்துக்குடி நம்பரில் 2,40,000 கோட் பண்ணுறேன். 20,000 கொண்டு வாங்க. இந்த வண்டி நீங்கள் லோன் போட்டு எடுத்துட்டு போங்க, சந்தோஷமா. நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க இன்னைக்கு போட்ட வீடியோவிலேயே ஒரு மெரிட்டான வண்டிங்க. பசங்களுக்கு பார்த்த உடனே பிடிக்கக்கூடிய வண்டி. வண்டி மட்டும் இல்லைங்க, இன்ஜினும் ரொம்ப சூப்பராக இருக்குது. 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஒன்றுக்கு 5 மெக்கானிக் கூட்டுவாங்க. வண்டி ட்ரைவ் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நான் அந்த வண்டி நான் ஓட்டினேன், வண்டி சூப்பராக இருக்குது. வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. 4 அலாய்வில் இம்போர்ட்டட் அலாய்வில் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே பலூன் டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பரு, பேக் பம்பரு, அப்புறம் வந்து ஸ்பாய்லரு, ஒரு பெயிண்ட், ஒரு அட்ராக்ஷன் பெயிண்ட். நீங்களும் வண்டி லைவ்ல பாருங்க. வண்டியை பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காருங்க. வண்டி இன்னைக்கு எக்ஸ்யூவி மார்க்கெட்டு சிவிக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் அவ்வளோ குவாலிட்டியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் சாதா ஆல்ட்ரேஷன் இல்லாத எக்ஸ்யூவியே பசங்க எடுக்கிறாங்க. நீங்கள் ஒரு பசங்களுக்கு ஏற்று நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. வண்டி எடுத்து அப்படியே உங்கள் பேரை மட்டும் போட்டு ஓட்டிக்கிட்டு வேண்டியதான்.
வண்டி மற்றபடி இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 70-80% இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி full in full body painting பண்ணியிருக்காங்க. ஒரு மெரிட்டா ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபோர்ட்ஸ் டைப்பில் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் மார்க்கெட்டில் சாதா XUV நீங்கள் 2007 2,60,000 70 வரைக்கும் நானே கொடுத்துருக்கேங்க. வண்டி சூப்பராக இருக்குது. 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறேன். வாங்க அந்த வண்டியை ஓட் பாருங்க. நல்லா இருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க. ஃபோட்டோ ஷூட்டு யூடியூப் இருக்குது. பெஸ்ட்டான வண்டி அமையும், வந்து பாருங்க. நம்ம ரிவர் கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு XUV 500ங்க. நீ தமிழ்நாட்டில் மார்க்கெட்டில் இல்லை எங்கேயுமே தர மாட்டாங்க. ரேட்டை உடச்சி கொடுக்குறதா எப்பவுமே ட்ரிபிள் கார்ஸ். 10 ரூபா காசு சம்பாதிச்சாலும் அதுக்கு உண்மையாக சம்பாதிப்பேன். லோ பட்ஜெட் வண்டியை கொடுப்பேன். நல்ல நல்ல வண்டியை கொடுப்பேன். 2014 number of owner 3 W8 top end model. 5.25 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் ஆகிட்டுங்க. நம்ம நிறைய XUV 500 கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் பாருங்க. அடுத்து நிறைய எடுப்போங்க. வண்டி தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் பாருங்க. நம்மளுக்கு கனெக்ட் பண்ணுங்க. எந்த வண்டினாலும் எடுத்து தருவேன். நல்ல வண்டி எடுக்கும் போது 1க்கு 4 நாள் வெயிட் பண்ணி எடுங்க. 4 பக்கம் அலைஞ்சு எடுங்க. நல்ல வண்டி எடுங்க.